மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் நிறுவன தலைவர் இசக் தேவர் அவர்கள் நம்முடைய உரையாற்றுகிறார் நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரான சொந்த பந்தங்களே நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு பேச வந்தேன் ஆனால் நான் பேசக்கூடியது எல்லாத்தையுமே எங்கள் அண்ணன் வெள்ளப்பாண்டியர்லேருந்து பசுமன் பாண்டியர்லேருந்து அண்ணன் சவுத்ரி டவர்லேருந்து எல்லாருமே பேசிட்டாங்க நான் என்ன பேச நினச்சனோ அதை அவங்க சொல்லிட்டாங்க உண்மையான பாண்டியர்களுடைய இந்த வம்சம் இருக்கக்கூடிய இந்த மக்களிடையே பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன் உண்மையான பாண்டியர்கள் உண்மையான பாண்டியர்கள்னு இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூழ்நிலை ஆகிட்டு அதனால நான் உண்மையான பாண்டியர்கள் சொல்றேன் வேலு நாச்சியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் இந்த நாடு அடிமையாக கிடக்கும் நாட்டை மீட்டெடுத்த போலித்தவருடைய ஆசையுடன் தேசிய தலைவன் உத்தம தலைவன் பசுமன் சித்தரின் ஆசையுடன் தேவர் அமரர் மூக்கியாத்தவருடைய ஆசையுடன் மரணமே வந்தாலும் இறுதி வரை களத்தில் இருந்த மருது பாண்டியனுடைய ஆசையுடன் இந்த உரையை தொடங்குகிறேன் தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக கேளுங்க இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் சாதாரண மனிதர்கள் இல்லை இன்னைக்கு நம்ம நானாவது களத்தில் இறங்கி உங்களுக்கு ஒரு போலீஸ் பிரச்சனை பிற உங்களுக்கு பிரச்சனை ரவுடிகளால் பிரச்சனைனா நான் களத்தில் இறங்கி உங்களுக்கு அணி போராடுறேன் நான் அதுக்காண்டி வழக்குகளை வாங்குறேன் நான் கோர்ட்டுக்கு போறேன் நான் ஜெயிலுக்கு போறேன் அதுல மாட்டுக்கத்தில் ஆனா இந்த சமுதாயத்தின் உண்மையான பணிகளை உண்மையான பணி என்ன இந்த சமுதாயத்தில் உண்மையான பணி என்னன்னா அந்த சமுதாயம் படிக்க வைக்கணும் இந்த சமுதாயத்தை வந்து மேன்மையாக்கணும் இந்த சமயத்தில் அரசு அதிகாரத்தை உருவாக்கணும் அதுதான் உண்மையான பணி அந்த பணிகளை இங்க உள்ள நம்மளது முக்குளத்தோர் பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைங்க வெளிநாட்டுகள்ல போய் அதாவது இங்க இருந்த அத்தனை போட்டிகள் வின் பண்ணிட்டு அப்ப வெளிநாட்டுக்கு போகணும் வெளி மாநிலம் போகணும் எந்த பிள்ளைகிட்டையும் பணம் இல்லை அப்ப நான் அறக்கட்டளை வச்சு நடத்துறதுனால நம்ம அறக்கட்டல அஞ்சு கோடி பத்து கோடி கிடக்கும் எல்லாரும் நினைச்சிட்டாங்க நினைக்கிறேன் எல்லாரும் போன் பண்ணி அண்ணா என் பிள்ளைகள் என் பிள்ளை ஜெயிச்சிட்டா என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும் ஃபாரின் போகணும் விளையாடணும் என் பிள்ளை ஐபிஎஸ் ஆகணுங்க ஐஏஎஸ் ஆகணுங்க அப்போ அவள் விளையாடணும் அப்போ எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும் நான் நான் பாசமிக அண்ணன் வெள்ளப்பாண்டியன்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் அண்ணே ஒரு ஏழு பிள்ளைகள் எட்டு பிள்ளைகள் இருக்கு எல்லாம் ஜெயிச்சுட்டு நம்ம வெளிநாட்டுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து அனுப்பிட்டோம்னா நம்ம பிள்ளைகள் தங்க பதக்கம் வாங்கிட்டு வரும் சொன்னேன் அண்ணன் எதுவுமே சொல்ல எத்தனை பிள்ளைனு கேட்டார் வெள்ள பண்ணினேன் சொன்ன உடனே உடனே பணம் கொடுத்தாரு அந்த நம்ம வேலு நாச்சார்கள் நம்ம பொட்ட பிள்ளைகள் எல்லாம் போய் வெளிநாட்டுல போய் தங்க பதக்கம் வாங்கிட்டு வந்துச்சு புரிஞ்சுதா அப்ப அது எவ்வளவு பெரிய பணி அண்ணன் டேனியில் என்ன இருக்காரு இந்த சமுதாயத்துக்கு எந்த ஒரு நல்லது நடந்தாலும் சரி நல்ல விஷயம் பண்ணனாலும் சரி உடற்பயிற்சி கூட அமைக்கணும் கல்வி ரீதியாக எது வேணாலும் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு வரலாற்றை எல்லாருமே பேசலாம் இன்னைக்கு வரலாற்றை வந்து நான் தான் பாண்டியன் நான் தான் தேவை நான் தான் சோழன் சொல்லி கண்டம் கண்டமும் பேசலாம் மாட்டுக்கத்தில் வரலாறு அந்த உட்கார வச்சிருக்கோம் பாருங்க கிருஷ்ணசாமி வாண்டியார் ஏழாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்காரர் அனைத்து சமுதாயத்துக்கும் கல்வியை கொடுத்தவங்க குடும்பம் இன்னைக்கு காசி ராமேஸ்வரம் வாரணாசி

நாங்க விளையாட்டுலயோ அரசு உத்தியத்திலயோ அரசு உத்தியத்துல தேவ மாதிரி வேலை பார்க்க முடியல அரசு உத்தியத்துல ஒவ்வொரு பொழுதுலயும் கல்வி கூடங்கள்லயும் வேலை பார்க்க முடியல காவல்துறையிலயும் தேவ மாதிரி வேலை பார்க்க முடியல ஒரு தேவ மாதிரி இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ போலீஸோ இருந்தா அவங்களுக்கு டார்ச்சர் பண்றாங்க மேலிடத்துல இருந்து வந்தவங்க சாதி கட்சியில இருக்கக்கூடியவங்களாம் சாதி கட்சியில மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவன் சப் இன்ஸ்பெக்டரா இருக்கிறான் டிஎஸ்பியா இருக்கிறான் எப்படி கூட நம்ம வந்து நம்ம வந்து வாழ்க்கை நடத்த முடியும் இந்த சமுதாயத்தை அழிக்கணும் நினைச்சி ஒவ்வொரு இடத்துல இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்கான் நீங்க ஒன்னு ஒழுங்க நீங்க ஒற்றுமை இருந்துருவீங்களே நான் காப்பாத்துவேன் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்த வெள்ளக்காரன் அடிச்சு விரட்டம் பரம்பரை நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா நான் காப்பாத்துவேன் இன்னைக்கு வந்திருந்தேன் இன்னைக்கு நம்ம வந்தமே ஊர்வலம் நடத்தினமே நம்ம பெண் பிள்ளைகள் இருக்க நம்ம கோயில் இருக்க அப்படின்னு தான் எல்லாரும் வாரம் இளைஞர்கள் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன் தம்பி நான் உங்க எல்லாத்துக்கும் சொல்லுதேன் நம்ம சமுதாயத்தை ஒருத்தன் இழிவுபடுத்துறோம்னா அதுக்கு காரணமே நம்ம செய்யற ஒரு சில விஷயங்கள் தான் அதை செய்யாதீங்க பசுமுன்னா நீங்க நம்ம தேவ சிந்திக்கு போறோம் ஏழாம் முருகன் சொல்றோம் ஏழாம் முருகன் கோயிலுக்கு எப்படி போவோம் முருகன் கோயிலுக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு எப்படி போவோம் நம்ம மாலை போட்டு வந்து செருப்பு இல்லாமல் விரதர்ப்போம்ல அப்ப ஏழாம் படை முருகன் சொன்னா பசுமுன் முத்துராமணி தேர் இடத்துக்கு போகும்போது குடிக்காம போனோம் அதே மாதிரி தான் இந்த மண்ணில் நடக்கக்கூடிய தேவர் மண்டபப்படிக்கு குடிக்காம வரணும் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சில விடயங்கள்ல பாசத்துல நீங்க பண்றீங்க அதுல மாட்டுக்கிறது இல்ல ஆனா அது தப்பாயிரும் நம்மள சீண்டனும் சொல்லி ஒரு சில காவல்துறாக ஒரு சில பேர் இருப்பாங்க அவங்க வேணும்னே வம்புழுத்துருவாங்க அப்ப அவங்கள அட்டாக் பண்ணும்போது இந்த இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது நினைப்பாங்க தேவர் ஜெயந்தியை எப்படி நிப்பாட்டணும் பசுமோன்ல ஐயாவை சாமி கும்பிட போன நம்ம தேவமாற பன்னெண்டு பேரை பெட்ரோல் கொண்டு வீசி கொலை செஞ்சானுவோம் ஏன் எதுக்கு கொலை செஞ்சா பன்னெண்டு அப்பாவிய கொண்டானுங்க எதுக்கு கொண்டாந்துருமா தேவர் செஞ்சு நடத்த கூடாதுன்னு கொண்டானா அதுக்கப்புறம் தான் ஒன் பாட்டி போட்டான் தண்டனை பாருங்க செத்தது நம்ம ஆனா நம்ம தேவர் செஞ்சுக்கு ஒன் பாட்டி அதுக்கு தண்டனையே நமக்கு ஆனா அவன் ஒன் பாட்டி பொருள் போட்டதுக்கு அப்புறம் தான் லட்ச லட்சமா தேவ அதனால எந்த ஒன் பாட்டி பொருள் அடக்க முடியாது புரியுதுல்லா அதுல மாட்டு கத்துல நீங்க ஒழுங்கா இருங்க நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க இளைஞர்கள் சொல்ற உங்களை நம்பிதான் இந்த பிள்ளைகள் இருக்கு இந்த பொட்ட பிள்ளைகள் இருக்கு தாய் இருக்கா தகப்ப இருக்கா அக்கா தங்கச்ச கட்டி கொடுத்தோம்னா தாய்மாமா கட்டு சேர்ந்து எல்லாம் உங்களை நம்பிதான் நீங்க குடிச்சிட்டு ஓடு ஓட அலைஞ்சீங்கன்னா இந்த சாதியை எவனும் மதிக்க மாட்டான் இந்த சமுதாயத்தை எவனும் மதிக்க மாட்டான் அதனால விளையாடுங்க உடலை தடப்படுத்துங்க ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இளைஞர்கள் உடைப்பச்சு செய்யுங்க நம்ம உடல் வாகுவா இருக்கணும் புரிஞ்சுதா அதனால குடியல் தயவு செய்து எங்க ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேர் மேலே உனக்கு உண்மையில பாசம் இருக்கு இந்த சாதி மேலே பாசம் இருக்கு அப்படின்னா அந்த சாதி மேலே நீ வந்து நல்ல அக்கறை வச்சிருக்கா குடிய பாட்டு நல்ல படி அரசனா இருந்தோம் அன்னைக்கு நம்ம ஆண்டோம் இன்னைக்கு அதிகாரிகள் நாட்ட ஆள்றாங்க அப்ப நாம அதிகாரிகளா மாறணும் அதனால பெண் பிள்ளைகள் எல்லாமே உங்க கையில தான்ப்பா இருக்கு உங்க கையில தான் இருக்கு பொட்ட பிள்ளைகளை ரொம்ப கவனமா விளங்கிய பெண் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைங்க

புளித்தவன் சிலையை வச்சிருக்கலாம் ஏன் வைக்க முடிக்க ஏன் போராடுப்பா ஒரு எம்எல்ஏ முப்பத்தஞ்சு வயசுல உங்களை எம்எல்ஏ ஆக்கணும்ல ஒன்றரை லட்சம் தேவமார் சேர்ந்தான எம்எல்ஏ ஆக்கணும் அப்ப ஏன் சமுதாயத்தை ஏன் நீங்க எதுவும் பண்ண முடிக்கல உக்கர பாண்டிய மன்னன் தேவமார் பாண்டிய மன்னன் பாண்டிய மன்னன் கோயில்ல போய் நான் தான் பாண்டியன் ஒருத்தர் நிக்க அப்ப யாரும் நினைச்சிருக்க நீங்க சங்கரங்கோயில் எம்எல்ஏவே நான் இந்த இடத்துல வன்மையா கண்டிக்கிறேன் என் சமுதாயத்துக்கு நீங்க எதுவுமே செய்யல எதுவும் பண்ணல சும்மா வண்டில போம்போ தேவர் பாட்டு பாட்டு எங்க சமாத ஏமாத்தாதீங்க விடாமட்டாங்க ஒரு சில புகார்கள் யாரு சங்கரங்கோல் எம்எல்ஏ மீது வந்துகிட்டே இருக்கு என் சமுதாயத்தை சேர்ந்தவங்க திமுக இருந்தாலும் அவங்கள வளர விடாம பண்ணிக்கிட்டு இருக்க எனக்கு தகவல் வந்திருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கு அதுக்கெல்லாம் ஆதாரம் கிடைச்சதுன்னா நடக்குது வேற இன்னொன்னு சொல்றேன் வர சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சங்கரங்கோயில பூலி தவணை சிலையை வைக்கலனா எம்எல்ஏ எம்எல்ஏ ராஜாவை படுதொழி அடைச்சிடுறேன் உங்களுக்கு வீடு விட வருடா தொகுதியோ சங்கரங்கள் தொகுதியோ பொது தொகுதியா மாறணும் ஒற்றுமையா இருக்கணும் மீண்டும் நான் வருவேன் எந்த ஒரு மாட்டுக்கத்துல மேடையில் உள்ள பெரியவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு இந்த பகுதியில நமக்கான கல்வி கூடங்கள் பெரிய அளவுக்கு இல்லை அதனால தயவு செய்து கல்வி கூடங்களை அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு பள்ளி கூட ஒரு காலேஜை கட்டித்தரேன்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டு கொடுக்குறேன் இப்பவும் இல்ல எப்பவும் இல்ல என்னோட உசுறு இருக்க வரைக்கும் என் சமுதாயத்தை அடங்க வைக்காம எவளுக்கு வில போகாம நான் நிற்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினர் உங்களுடைய ஆசையில வருவேன் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் என் சமுதாயம் கல் தட்டி கூட கீழே விடணும் அந்த அளவுக்கு நான் உங்களை பாதுகாப்பேன் பெண் பிள்ளைய பத்திரமா பாதுகாத்துக்கோங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்து எங்களோட பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் அனைத்து இடத்துல உங்களுக்கு துணை நிற்கும் மேடையில் எனக்கு பேச வாய்ப்புளுக்கு அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி